வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். முட்டைக்கோழி இறைச்சியின் விலைகள் மீண்டும் அதிகரிப்பு. காப்போத சாதாரண தரத்துக்கான மேலதிக வகுப்புகளுக்கு தடை. சுகாதாரத்துறையில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை திறம்பட செயல்படுத்த தீர்மானம். காசா விற்பனைக்கு அல்ல, இட்ரமீன் மைதானத்திற்குள் புகுந்து எச்சரித்த பாலஸ்தீனர்கள். இனி விரிவான செய்திகள். சுகாதாரத்துறையில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை திறம்பட செயல்படுத்துவது தொடர்பில் அந்த அமைச்சின் தேசிய நடவடிக்கை குழு ஒன்று கூடி கலந்துரையாடியுள்ளது. அமைச்சின் செயலாளர் விசேட வைத்தியர் அனில் ஜாசிங்க தலைமையிலான இந்த குழுவில் சுகாதார அமைச்சு மற்றும் அதனுடன் இணைந்த நிறுவனங்களின் 37 தலைவர்கள் உள்ளடங்கியுள்ளனர். இந்த கலந்துரையாடலின் போது சுகாதாரத்துறையில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை திறம்பட செயல்படுத்துவதற்கு தேவையான யோசனைகள் மற்றும் பரிந்துரைகள் குறித்து தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு சுகாதார சேவையின் பல்வேறு துறைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் பணிக்குழாம் ஒன்று நியமிக்கப்பட வேண்டும் எனவும் குறித்த வழிகாட்டுதல் குழு கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. சந்தையில் முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலைகள் மீண்டும் அதிகரித்துள்ளது. அரசாங்கம் வாக்குறுதி அளித்தபடி கோழி தீவனத்தில் விலையை குறைக்காததால் கோழி மற்றும் முட்டைகளின் விலைகள் அதிகரித்துள்ளதாக கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு சம்பளத்தை அதிகரிக்க மகளிர் விவகார அமைச்சின் ஒத்துழைப்பும் அவசியம் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றில் நேற்று இடம்பெற்ற 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சின் மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே இவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்பள்ளிகளில் மிகவும் குறைந்த சம்பளத்தில் ஆசிரியர்களாக மகளிர்களை கடமையாற்றுகின்றார்கள். இவ்வாறு கடமையாற்றும் முன்பள்ளி ஆசிரியர்களுடைய ஒரு மாத கொடுப்பனவு வெறும் 6000 ரூபாய் மட்டுமே ஆகும். என்ன செய்வது, எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் தவிக்கிறார்கள். இது தொடர்பில் பலரும் என்னிடம் முறையிட்டுள்ளார்கள். இந்த முன்பள்ளி ஆசிரியர்களின் ஊதிய பிரச்சினைக்கு தீர்வினை வழங்குவதற்கு மகளிர் விவகார அமைச்சரும் தம்மாலான ஒத்துழைப்புகளை வழங்க வேண்டும். முன்பள்ளி ஆசிரியர்களின் ஒப்பற்ற சேவைக்குரிய கொடுப்பனவு போதுமானதா? சற்று எண்ணி பாருங்கள். இந்த விடயத்தில் அரசு கவனம் செலுத்த வேண்டும். அதற்கு மகளிர் விவகார அமைச்சின் ஒத்துழைப்பு மிகவும் அவசியம் என நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். காசாவை கைப்பற்றினால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் சொத்துக்கள் சூறையாடும் என்று பாலஸ்தீனியர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஹமாஸ் அமைப்பினர் தங்கள் வசமுள்ள இஸ்ரேலிய பயண கைதிகள் அனைவரையும் விடுவிக்க வேண்டும் என்றும், நாங்கள் காசாவை கைப்பற்றி அதனை மத்திய கிழக்கின் சுற்றுலா தலமாக மாற்றுவோம் என்றும் அண்மையில் கருத்து வெளியிட்டிருந்தார். காசாவை கைப்பற்றவிருப்பதாக ட்ரம்ப் கூறியதை அடுத்து ட்ரம்பின் பேச்சுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஸ்கொட்லாந்து நாட்டின் ட்ரம்புக்கு சொந்தமான கோல்ப் மைதானத்திற்குள் புகுந்த சிலர் காசா விற்பனைக்கு அல்ல என்று பெயிண்டால் புல் தரையில் எழுதியுள்ளனர். அது மட்டுமின்றி மைதானத்தை சேதப்படுத்தி காசாவை கைப்பற்ற நினைத்தால் ட்ரம்பின் சொத்துக்கள் சூறையாடப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட மர்ம நபர்கள் குறித்து ஸ்கொட்லாந்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இனி விளையாட்டு செய்திகள். ICC championship cricket தொடரின் இறுதிப் போட்டி தற்போது நடைபெற்று வருகின்றது. குறித்த போட்டியில் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதுகின்றன. இதன்படி போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற நியூசிலாந்து அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து அணி 50 ஓவர்கள் நிறைவில் 7 விக்கெட்டுகளை இழந்த நிலையில் 251 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. துடுப்பாட்டத்தில் நியூசிலாந்து அணி சார்பில் டேரல் மிட்செல் 63 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். பந்து வீச்சில் வருண் சக்கரவர்த்தி மற்றும் குல்தீப் யாதவ் ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளை வீழ்த்தினர். இந்த நிலையில் இந்திய அணிக்கு 252 ஓட்டங்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.